இருக்கணும் சார்லாம் சொல்றீங்கல்ல, அதுக்கு இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு புரியணும். உங்க கிராமம் ஜமீன் கிராமமா, நீங்கள் வேலை செய்கின்ற கிராமம் கலெக்டர் கிராமமா? இந்த பேர்லாம் நான் வைக்கிறேன். கலெக்டர் கட்டுப்பாட்டுல இருக்குது, தாலுக்தார் கட்டுப்பாட்டுல இருக்கு, தாலுக்தார் கட்டுப்பாட்டுல இருக்கு. கலெக்டர் ஜமீன் கிட்ட இருந்து வரி வாங்குவார். கலெக்டர் கிட்ட இருந்து வரி வாங்குறதுக்கு பேரு பேஸ்குஷ். கலெக்டர் தாலுக்தார் கிட்ட இருந்து வரி வாங்குவார். தாலுக்தார் கிட்ட இருந்து வாங்குறதுக்கு வரி பேரு கிஸ்தி. ஒரு மாவட்ட ஆட்சியர் ஜமீன் கிட்ட இருந்தும் ஜமீன் முறை மூலமாகவும் ரயத்து முறை மூலமாக வரி வாங்குவார். ஆனா தாலுக்தார் ஜமீன் மக்கள் கிட்ட இருந்து நேரடியா வரி வாங்குவார். ஜமீன்தார் மக்கள்கிட்ட அவரே வரி விதிப்பார். அவர் ஒரு அமௌண்ட் கான்ட்ராக்டர் போல, ஹோல்சேலர் போல, டீலர் போல, ஏஜென்ட் போல வசூலிச்சு கொடுப்பார். அப்போ தமிழகத்திலே எவையெல்லாம் ஜமீன் கிராமங்கள், எவையெல்லாம் இனாம் கிராமங்கள், எவையெல்லாம் ரெவின்யூ நேரடி ரெவின்யூ கிராமங்கள் என்று தெரிந்தால்தான் எந்த கிராமத்தில் பஞ்சம நிலம் இருக்கும் என்று உங்களுக்கு புரியும். வெள்ளைக்காரன் பிரிட்டிஷார், நல்லா புரிந்து கொள்ளுங்கள், வெள்ளைக்காரன் பிரிட்டிஷார் பஞ்சம நிலத்தை தேர்வு செய்யும் பொழுது ஜமீன் கிராமங்களில் தேர்வு செய்யவில்லை. மீண்டும் சொல்கிறேன், பிரிட்டிஷார் நிலத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் நிலத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஜமீன் கட்டுப்பாட்டில் இருந்த கிராமங்களில் தேர்ந்தெடுக்கவில்லை. எனவே தமிழகத்திலே 13,000 சதுர கிலோமீட்டர் ஜமீன் கிராமங்கள், 4இல் 5இல் ஒரு பகுதி ஜமீன் கிராமம். தமிழகத்திலே 5 கிராமங்கள் ஒரு கிராமம் ஜமீன் கிராமம். அப்பொழுது நீங்கள் நிலங்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது ஜமீன் கிராமங்களில் பஞ்சம நிலை இருக்குமான ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். அப்ப நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பர்மனன்ட் செட்டில்மெண்ட் முடிந்து விட்டது. 1802 சட்டம் போட்டாலும் தமிழகத்தில் அது நடைமுறைக்கு வருது 20ல தான் வருது. சட்டத்தின்படி 20ல வருது. செயின்ட் தாமஸ் மன்றோ சிலை வைத்து குதிரையில நிக்கிறார் பாருங்க. அந்த காலத்துல ட்ரெயின் தமிழகத்துல விடல, அதனால குதிரையிலேயே தமிழகம் முழுக்க சுத்தி ரயத்துவாரி செட்டில்மெண்ட்டை செய்யறார். மக்களுக்கு நேரடியாக நிலம் இறக்குற வேலையை செய்யறார். ஆனால் அவர் வேலை செய்தது எல்லாமே முதலில் சேலம் மாவட்டத்துல, கோவை மாவட்டத்துல, கொங்கு மண்டலத்துல வேலை செய்யறார். கொங்கு மண்டலத்துல என்ன, மூன்று பக்கமும் மலை, அந்த மலைக்கு நடுவில் ஒரு பெரிய மேடு, கடல் மட்டத்தை விட உயரமான பகுதி கொங்கு மண்டலம். அங்கு இருக்கிற வெள்ளாள கவுண்டர் மக்களுக்கும் ரெட்டி நாயுடு மக்களுக்கும் வந்து நேரடியாக செட்டில்மெண்ட் செய்யறார். அவர் செட்டில்மெண்ட் செய்யறாருன்னா ஆதி திராவிடருக்கு செட்டில்மெண்ட் செய்யறார் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அன்னைக்கு ரயத்துனா அவங்கதான் ரயத்து. நாம ரயத்துன்ற பேரே கிடையாது, நாமக்கு ஸ்லேவ். ரயத்துன்றது வெளிநாடுகளில் வேறு, நேரடியாக விவசாயம் பண்றான். இங்க வந்து இங்க ரயத்துன்றவன் வந்து பட்டா ஹோல்டர், லேண்ட் ஹோல்டர். அப்போ தமிழகத்திலே 1820 முதல் கட்டமாக தாமஸ் மன்றோ மூலமாக நிலம் இறங்குது. அதோட கம்பெனி ஆட்சி முடிவுக்கு வருது. 1856 சக்கரவர்த்தினி மகாராணி விக்டோரியாவோட ஆட்சி நடைபெற ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு சர்வே நடக்க ஆரம்பிக்குது. முதல் செட்டில்மெண்ட் 66ல இருந்து 1890 வரைக்கும் நடக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முதல் செட்டில்மெண்ட், செட்டில்மெண்ட்னா யாரு நிலத்துல இருந்து விவசாயம் பண்றானோ அவனுக்கே கொடுக்குறது. சட்டம் 1802 போட்டாலும் ரயத்துவாரி செட்டில்மெண்ட் 1820 மக்களுக்கு கிடைச்சாலும் அதெல்லாம் கம்பெனி ஆட்சியில, ராணியோட ஆட்சியில, நேரடி பிரிட்டிஷ் அரசாட்சியில நடக்கிறது. என்ன நடக்குது? 1860கள்ல தான், 1860கள்ல தான் நடக்குது முதல் செட்டில்மெண்ட். எந்தெந்த தாலுக்கால அந்த செட்டில்மெண்டில் நமக்கு நிலம் இறங்கப்படவில்லை. தமிழகம் முழுக்க எல்லா மக்களுக்கும் நிலம் இறங்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த செட்டில்மெண்டில் செட்டில்மெண்ட் ரெக்கார்ட்ல நிலம் இறங்கப்படவில்லை. ஏனென்றால் நம்முடைய கோட் சனாதன கோடு, நிலம் வைத்திருக்க கூடாது என்ற கோடு, அது ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தது. கிராமம் கிராமமா தான் இருந்துச்சு, கிராம கட்டுப்பாடா தான் இருந்துச்சு. அப்ப நிலம் இறங்கவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த நிலம் இறங்குற டைம் தமிழகத்திலே 1865 1890களில் இறங்குது. அப்படி இறங்குறப்போ 1890களில் செங்கல்பட்டு மாவட்டத்துல இறங்குறப்பதான் இவங்களுக்கும் நிலம் கொடுக்கணும், செட்டில்மெண்ட் பண்றீங்க, இவங்களுக்கு நிலம் கொடுக்காம இருக்கக்கூடாது. முதல்ல நாம வந்து பிரிட்டிஷ்கார நிலத்தை அளந்து சர்வே பண்ணதுக்கு நன்றி சொல்லணும். ஜமீனுக்கு மட்டும் இல்லாம ரயத்துக்கும் நிலம் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு நன்றி சொல்லணும். அவங்க ரயத்துக்குன்னு சொன்னதுல வெள்ளாளர்களுக்கு வந்ததுக்கு பிறகுதான் அடுத்து இவங்களுக்கும் நிலம் இறங்கணும், இவங்களும் சும்மா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ரமன்கீருக்கும் நன்றி சொல்லணும். இது ஒரு படிநிலை வளர்ச்சி. பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு படிநிலை வளர்ச்சி.
அப்ப நாம புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது, சர்வே நடக்கிறப்பதான் அவருக்கு அந்த இன்டென்ஷன் நடக்குது. மத்தவங்களுக்கு எல்லாம் நிலம் இறங்குது, இவங்களுக்கு நிலம் இறங்கலையே, நிலம் செட்டில்மெண்ட்ல இறங்கணும் அப்படின்னு. அதனாலதான் வந்து நமக்கு ரெண்டாவது செட்டில்மெண்ட்ல இருந்து நிலம் இறங்குது, ரீ செட்டில்மெண்ட்ல இருந்து நிலம் இறங்குது. 1860ல இருந்து 90 வரைக்கும் நடந்த முதல் செட்டில்மெண்ட்ல நமக்கு நிலம் இறங்கவில்லை. பழைய SLR, பழைய OSLR, old Ryotwari system record எல்லா கிராமத்துக்கும் கிடைக்குது. தாமஸ் மன்றோ ரெக்கார்டு கிடைக்கல, ஏன்னா அது அச்சுல இல்ல. அச்சு மிஷின் 1860க்கு அப்புறம் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு. லித்தோ பிரஸ்ல முத முத விக்டோரியா மகாராணியோட ஸ்டாம்ப் தான் அடிக்கிறாங்க. அச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், அச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் உலகம் மாறுது. இன்ஃபர்மேஷன் ரொம்ப காலம் கடத்தப்படுகிறது. அச்சு வந்ததுக்கு அப்புறம், இப்படி கணினி வந்ததுக்கு அப்புறம் ஒரு எரா போல அன்னைக்கு அச்சு வந்தது ஒரு எரா. ரெவன்யூ ரெக்கார்டு அச்சால ஆகியிருக்கிறது. அப்போ OSRல old Ryotwari system, old settlement ரெக்கார்ட்ல நம்ம பேர் இருக்குமானா இருக்காது. ஓல்டு செட்டில்மெண்ட் சிஸ்டம் எந்த ஊரெல்லாம் பண்ணாங்க? 5ல 1 கிராமத்துக்கு பண்ணல. ஜமீன் கிராமங்களுக்கு அவங்க பண்ணல. அப்ப நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நிலம் நாம தேடி எடுக்கணும்னாலே அந்த வில்லேஜ் கலெக்டர் வில்லேஜா ஜமீன் வில்லேஜா முதல்ல பார்க்கணும். கலெக்டர் வில்லேஜா ஜமீன் வில்லேஜா முதல்ல பார்க்கணும். அப்படி கலெக்டர் வில்லேஜா ஜமீன் வில்லேஜா முதல்ல பார்க்கும்போது ஜமீன் வில்லேஜ்ல வெள்ளைக்காரன் போய் சர்வேவே பண்ணல, பண்ற ஐடியாலே இல்லை. ஏன்னா சர்வே டிபார்ட்மெண்ட் அப்போ ஒரு தனி கம்பெனி, இப்ப இருக்கிறது போல தமிழகம் முழுக்க ஒருங்கிணைந்த கம்பெனி கிடையாது. அவங்களுக்கு ஒரு தாலுகா வளர்க்கறதுக்கு அன்னைக்கு 50,000 பணத்தை முன்னாடியே கட்டினாதான் அவங்க வந்து அளப்பாங்க. அந்த 50,000 அந்த தாலுகா அந்த மாவட்ட ஆட்சியர் எடுத்துட்டு வந்து கட்டணும். அது ஸ்டேட் பாலிசி இல்ல. அந்தந்த மாவட்ட நிர்வாகம் அந்தந்த ஆண்டு வருமானத்துக்கு ஏற்ப ஒரு தொகையை ஒதுக்கி சர்வே பண்ண சொல்லுவாங்க. பணம் வந்துருச்சுன்னா சர்வே டிபார்ட்மெண்ட் போய் வேலை செய்யும். ஜமீன்தார் பங்கனப்பள்ளி ஜமீன்தார் மெட்ராஸ் பிரசிடென்சில, அப்புறம் பொன்னேரி வெங்கடகிரி, பொன்னேரி கொஞ்சம் வெங்கடகிரி, திருக்கழுக்குன்றம், இது இதெல்லாம் இருக்கு பாருங்க, திருவாலங்காடு, கார்வேட் நகர் ஜமீன்தார். அந்த ஆந்திரால பார்டர்ல இருக்கிற ஜமீன்தார்கள் பணம் கட்டி தங்களுக்கு ஜமீன் சர்வே பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லா ஜமீனும் அப்படி பண்ணல, வரியே ஒழுங்கா கட்டப்பட்டாங்க, அதுல வேற பணத்தை கட்டணுமான்னு அப்படியே விட்டுருவாங்க. அதனால ரெக்கார்டு எங்க இருக்கும்? ஜமீன் கிராமங்கள்ல இருக்காது. OSR.
செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல எதெல்லாம் ஜமீன் கிராமம்? மதுராந்தகம் தாலுகால இருக்கிற சூனாமேடு ஜமீன் கிராமம், செய்யூர் ஜமீன் கிராமம், இடைக்களி நாடு ஜமீன் கிராமம், ஈசிஆர்ல இருக்கிற இடைக்களி நாடு ஜமீன் கிராமம், ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல இருக்கிற எல்லா சுத்து வட்டாரத்துல இருக்கிற கிராமங்கள்லாம் ஜமீன் கிராமம், திருவள்ளூர்ல இருக்கிறது ஜமீன் கிராமம், பொன்னேரியில இருக்கிறது ஜமீன் கிராமம். அப்ப இங்கெல்லாம் இருக்காது. இது இல்லாம இதை தவிர்த்து மீதி பகுதிகளில் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளுக்கு அவரு ட்ரெமன்கீர் லெட்டர் எழுதுறார், சர்வே நடக்குது, கிராமங்களுக்கெல்லாம் நிலங்களை ஒப்படைக்கிறீங்க, அப்படி ஒப்படைக்கும் போது நிலம் இறங்குது, மக்களுக்கு நிலம் இறங்குது, செட்டில்மெண்ட் ஆகுது. நான் அதை இறங்குதுன்ற என் லாங்குவேஜ்ல செட்டில்மெண்ட் ஆகுது. அப்படி செட்டில்மெண்ட் ஆகும்போது மற்றவங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகுது, இந்த மக்களுக்கு செட்டில்மெண்ட் ஆனா இந்த மக்களும் வந்து அவர்களுடைய ஸ்லேவ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வருவாங்க. அடிமை என்பது ஒரு மனநிலை, அது சூழ்நிலை, அடுத்துதான் சூழ்நிலை. ஆனால் சூழ்நிலையே மனநிலையே ஆப்பணிச்சிடும், அக விழிப்புணர்வே வராது. அக விழிப்புணர்வே கல்வி இருந்தாதான் வரும். அதனால இவர்களுக்கு கல்வியும் நிலமும் மிகவும் முக்கியமானது. அதனால நீங்க கல்வி கொடுப்பதற்கு மிஷினரிஸை பயன்படுத்துங்க, நிலம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்க, செட்டில்மெண்ட் நடக்குது, சர்வே நடக்குது அப்படின்ட்டு. ஆக முதல்ல சர்வே நடந்ததுனாலதான் அந்த எண்ணம் அவருக்கு தோணுச்சு. மத்தவங்களுக்கு என்ன பட்டா அவர் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னும் போதுதான் அவருக்கு தோணுச்சு. அதனால அந்த லெட்டர் போனதுக்கு அப்புறம் அது இந்தியா முழுக்க 12 லட்சம் ஏக்கர், 12 லட்சம், மெட்ராஸ் பிரசிடென்சில 12 லட்சம் ஏக்கர். மெட்ராஸ் பிரசிடென்சில அன்னைக்கு பாத்தீங்கன்னா மலபார் இருந்தது, மறந்துடக்கூடாது. கேரளால மலபார் மெட்ராஸ் பிரசிடென்சி. ஊட்டிக்கு மேல இருக்கிற கர்நாடக பகுதிகள், சவுத் கனரா, குடகு, மங்களூர், இதெல்லாம் இருந்தது அன்னைக்கு இருந்தது. பெல்லாரி அன்னைக்கு இருந்தது. அதெல்லாம் கழிச்சிருக்க, காணா போயிடுச்சு. காணா போயிடுச்சுன்னா 12 லட்சம் ஏக்கர்ல ஸ்டேட்டே காணா போயிடுச்சு, பாதி பாதி ஸ்டேட் காணா போயிடுச்சு. ஆந்திரா இன்னைக்கு இருக்கிற ஒரிசா பார்டர் வரைக்கும் இருந்தது, கஞ்சம் வரைக்கும் இருந்தது, கஞ்சம். ஆக அப்படி எல்லா பகுதியும் சேர்த்துதான் மெட்ராஸ் பிரசிடென்சில 12 லட்சம் ஏக்கர்.
அப்ப நீங்க அதுல புரிஞ்சுக்கங்க, சித்தூர், நெல்லூர் எல்லாம் போயிடுச்சு. சித்தூர், நெல்லூர், பெல்லாரி, சவுத் கனரான்றது பெங்களூரு, மலபாரு எல்லாம் போயிடுச்சு. அதுல போயிடுச்சு நிறைய. அங்கெல்லாம் இன்னும் விழிச்சிட்டாங்களா, ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டாங்களா? இன்னும் ரெக்கார்டே எடுக்கல. நாமளாவது இன்னைக்காவது பேசிக்கிட்டு இருக்கோம், அதை இன்னும் பேசவே இல்லை. ஆக அதுல ரெண்டாவது செட்டில்மெண்ட் நடக்குதுங்க. ரெண்டாவது செட்டில்மெண்ட்ல ஜாயிண்ட் ஹோல்டிங் நோட் பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் ஹோல்டிங் ரெக்கார்ட் பண்றாங்க. குடிவாரத்துல இருக்கிற ஸ்லேவை ஒழிச்சிடுறாங்க. அதனால வந்து இனி அவனை ஜாயிண்ட் ஹோல்டா வச்சுக்கணும். ஜாயிண்ட் ஹோல்டிங் பட்டா அப்படின்னு பேரு. மேல் வாரத்துல இருக்கிற ரயத்தும் குடிவாரத்துல இருக்கிற அந்த வேலை செய்யற ஆட்கள் பேரையும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நான் சொல்றது எல்லாமே தஞ்சாவூரை நீக்கிடணும், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை நீக்கணும். அது வேற நாடு, அது வேற கலாச்சாரம், அது வேறு கொள்கை. சரிங்களா சொல்ல வர்றது? ஆக ரெண்டாவது செட்டில்மெண்ட்டுக்கு பேரு ரீசெட்டில்மெண்ட் பைசலாதி ரெஜிஸ்டர் அப்படின்னு பேரு. ரீசெட்டில்மெண்ட் பைசலாதி ரெஜிஸ்டர் அப்படின்னு பேரு. அவங்க ஏன் ரீசெட்டில்மெண்ட் பண்ணாங்க? முதல் செட்டில்மெண்ட் பண்ணப்போ அவங்க கிராமத்தை அளக்குறப்போ எளிமையான முக்கோணவியல் அடிப்படையில, சிம்பிள் ட்ரையாங்கல் சிஸ்டத்துல சில கிராமங்களை அளந்தாங்க. எந்த ஒரு கிராமத்தையும் எந்த ஒரு வடிவத்தையும் முக்கோணங்களாக பிரித்து விடலாம். ஆனா கர்வேச்சர் இருக்கிற பகுதியை பிரிக்க முடியாது. எந்த ஒரு கிராமம் எந்த ஒரு வடிவத்தையும் முக்கோணங்களாக பிரித்து விடலாம். ஆனால் வளைவுகள் இருக்கிற இடத்தை, ஒரு யூ போல இருக்கிற இடத்தை அவர்கள் வியாக மாத்தலாம். ஒரு யூ போல இருக்கிற இடத்தை அவர்கள் வியாக மாத்தலாம். அந்த கர்வேச்சர் இருக்கிற இடம் அளக்க முடியாது, கர்வை அளக்க முடியாது அக்கரசியா. அதனால என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் வியாக மாற்றுகிறார்கள். எல்லாத்தையும் வி வடிவமாக மாற்றுகிறார்கள். யூவை விவாக்குறார்கள். எல்லைகளில் யூவாக இருந்தால் அதை வியாக மாற்றுகிறார்கள். அப்ப நிறைய பிழைகள் அதுல இருக்குது அப்படின்றது மனசுல வச்சுக்கிறாங்க. இந்த முக்கோணவியலுக்கு முன்னாடி 1850ல எல்லாம் போட்ட சர்வே சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நாற்கர அடிப்படையிலேயே செய்யறாங்க. கசரா மெத்தடுன்னு பேரு. கசரா மெத்தடுன்னு பேரு. இன்னைக்கும் அதுக்கு காசா நம்பர்னு சொல்லுவாங்க. கசரா மெத்தடுன்னு பேரு. அதெல்லாம் நாற்கர அடிப்படையில் அதுலயும் பிழைகள் இருக்கிறது. அப்ப என்ன மெட்ராஸ் பிரசிடென்சி கவர்னர் என்ன பண்ணாரு, இந்த ரெண்டு சர்வே நடந்த எல்லா இடத்துலயும் அடுத்து ஒரு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க.
மூளை விட்ட செங்குத்தளவு முறைன்ட்டு நீங்க RSR எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல அந்த மெத்தடு போட்டிருக்கோம். மூளை ரெக்கார்டு சர்வே ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா மெத்தட் போட்டிருக்கும், மெத்தட் ஆஃப் சர்வே போட்டிருக்கும். மூளை விட்ட செங்குத்தளவு முறை அப்படின்ட்டு. அதாவது டயகனல் உள்ள போட்டுருவாங்க. ஒரு நாற்கரமோ ஒரு முக்கோணமோ இருந்தாலும் அங்க அதுக்கு ஒரு டயகனல் போட்டுட்டு அந்த